Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். அதாவது தமிழ் திரையுலகத்தில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, அதுக்கப்புறம் யாருன்னா ரஜினி, கமல், இப்பொழுது யாருன்னா அஜித், திரு விஜய், இரண்டு பேர்கள் தான் காம்பினேஷன்ஸ் வந்துட்டுருக்காங்க. இதில் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை நோக்கி நகர்ந்துட்டுருக்காரு. எதுனா சர்ச்சையில் சிக்கியிருக்காரா இது வெறும் விஜய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சையில் சிக்கியிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் அவருடைய ஃபேமிலி டிஸ்ட்ரிபியூஷனே உங்களுக்கு தெரியும். அவருடைய தந்தையாருடன் பேசுறதில்லை, அவருடைய தாயாரோட ஒரு இணக்கமான போக்கு இருக்கிறது, அவருடைய மனைவியுடன் இருக்கிறாரா இல்லை தெரில, அவருடைய குழந்தைகளுடன் அவர் ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரா தெரில, இப்படி பல விஷயங்கள் வந்து பர்சனல் லைஃபு அது உள்ள போக விரும்பலை. அவர் ஒரு கார் வாங்கினார், அந்த காருக்கு வந்து முறைப்படியான வரி கட்டாமல் அரசாங்கத்தை ஏமாற்றி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அது கோர்ட்டில் போய் வரி கட்டி திருப்பி வந்து அது கோர்ட்டில் போய் வித்ரா பண்ணி அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, உங்களுக்கு தெரியும். அதாவது அரசாங்கத்துக்கு முறையாக கட்ட வேண்டிய எந்த பணத்தையும் கட்டாமல் ஒரு சர்ச்சைக்கு சிக்கிக்கொண்டே தான் இருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு இன்கம் டேக்ஸ் இது மாதிரி இருக்குன்னா நிறைய வாட்டி இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து விஜய் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதில் வந்து ரொக்கமாக பணத்தை கைப்பற்றி அதற்கான கம் பணத்தை வந்து அபராதத்தோட அபராதத்தோட வந்து அவர் கட்டியிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் கூட இங்கே இருக்கவங்க நிறைய பேர் தெரியும். இருந்தாலும் வந்து பெரிய மனிதரோட வாழ்க்கையில் அது மிகப்பெரிய ஒரு சாதாரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கடந்து போயிடுறாங்க. இப்போ வந்து அரசியல் கட்சிகளுக்கு அவர் வர வர்றதுனால இதெல்லாம் வந்து பிரதானமாக எடுத்து பேசுகிறாங்க. ஏன்னா அரசியல் கட்சியில் ஒருத்தர் வரணும்னு நினச்சாங்கன்னா அவருடைய இப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் தூய்மையாக இருக்கணும், பொது வாழ்க்கையில் எந்த அரசாங்கத்தை ஏமாற்றாமல் பொது வாழ்க்கையில் எந்த ஒரு சர்ச்சையில் மாற்றாத ஆளாக இருக்கணும். பட் ஆனால் வந்து விஜய் அவர்கள் வந்து ரெண்டு மூணு வாட்டி கூட அவர் வந்து அரசாங்கத்தை வந்து சரியாக வரி கட்டலைன்னு சொல்லிட்டு அபராதத்துடன் போய் ஃபைன் வந்து இன்கம் டேக்ஸில் கட்டியிருக்காரு. இன்கம் டேக்ஸோடைய ஆஃபீஸ்க்கு அவருடைய அந்த மாஸ்டர் படம் எடுக்கிறப்ப நெய்வேலி நியூக்ளியர் கார்பரேஷன் ஷூட்டிங் அப்போ கையோடு அவர் இன்கம் டேக்ஸோடைய கார்லேயே கூட்டு போய் அவர் விசாரணை செஞ்சு அவர் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வாங்கின வெளிநாட்டு காருக்கு நான் வரி கட்டவே மாட்டேன்னு சொல்லி கோர்ட்டில் மனு போட்டு அது மிகப்பெரிய கண்டனமாகி அதுக்கப்புறம் தான் அது வந்து சரியாகி அவர் ஃபைன் கட்டினார். இப்படி பல சர்ச்சைகள் இருக்கிறப்ப இதற்கு நேர் எதிராக ஒரு நடிகர் இருக்கிறார் அப்படின்னா விஜய் காலத்தில் சமமாக வந்த திரு அஜித்குமார் அவர்கள். ஏன்னா அஜித்குமார் படத்தில் நடிக்க வைத்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரையும் எந்த சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்கார். அவருடைய ஃபேமிலி, அவருடைய மனைவி சாலினி கல்யாணம் பண்ணதுலேருந்து ஒரு ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளையோடு அவர் ஃபேமிலியோடு பக்கவாக செட்டில் ஆகிட்டார். காலை ஒன்பது மணிக்கு வந்தால் அந்த கரெக்டாக அஞ்சு மணிக்கெலாம் ஷூட்டிங் முடிச்சு அது மிச்ச நேரத்தில் வந்து அவர் வந்து அவருக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் அவர் ஈடுபடுகிறார். அவருக்கு பிடித்த பொழுதுபோக்கில் உங்களுக்கு என்னென்ன தெரியும், car race, motor bike race, drone வந்து ட்ரோனில் ஃப்ளைட் விடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நோக்கி நகர்றாரு. இப்போ வேர்ல்டு டூர்லாம் போய் அந்த வேர்ல்டு டூரில் எங்கெங்கே தங்கணும், எப்படி எப்படி வந்து பிரயாணம் பண்ணணும், எங்கெங்கே ரெஸ்ட் எடுக்கணும், அப்படி ரெஸ்ட் எடுக்கலாம், எங்கெங்கே வந்து ஹோட்டல்ஸ் இருக்குது, எங்கெங்கே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், டூ வீலரில் போனால் எப்படி வேர்ல்டு டூர் மேக்கப் பண்ணலாம், காரில் போனால் வேர்ல்டு டூர் எப்படி டிசைன் பண்ணலான்றதுக்கான ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதுவும் நடத்திட்டுருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இப்போ காலேஜஸ்லாம் போயிட்டு அந்த ட்ரோன்கள் எப்படி செயல்படுறது, ஹெலிகாப்டர்ஸில் வந்து மினி ஹெலிகாப்டர்ஸ்லாம் எப்படி பறக்க வைக்கிறது போன்ற பயிற்சியும் கொடுத்துட்ருக்காரு. இதையெல்லாம் விட இருபத்தொம்போது வருடங்களாக எந்த சர்ச்சையும் இல்லாமல் தான் வாங்கிய எல்லா சம்பளத்துக்கும் இன்கம் டேக்ஸ் கரெக்டாக கட்டி கொண்டிருக்கிற ஒரு நடிகர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்னா அது திரு அஜித் அவர்கள் தான். அந்த கம் எந்த ஒரு சர்ச்சையிலையும் மாட்டாமல் தனக்கு பிடித்தமான விஷயங்களை செஞ்சுட்டு அரசாங்கத்தை எந்த விதத்தில் ஏமா ஏமாற்றாமல் அரசாங்கத்துக்கு எதுவுமே குரல் கொடுக்காம ஓட்டு போடணுன்னா கூட லைனில் போய் நின்று ஓட்டு போடுறது, தன் தந்தையார் இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் க தந்தையார் வந்து காலையில் பத்து மணிக்கு இருந்தாங்கன்னா ரெண்டு மணிக்கெலாம் போய் எரிச்சிட்டு அடுத்த வேலையை போய் பார்த்துட்டு எந்த ரசிகர்களையும் கூப்பிடாம தான் உண்டு தன் வேலை உண்டு, தான் வந்து உண்மையான ஒரு அரசாங்க பிரதிநிதியாக இருக்கணும், நாட்டினுடைய உண்மையான குடிமகனாக இருக்குன்றதுக்காக முதல் ஆளாக வந்து ஃபஸ்ட்டு, அதாவது ஓட்டு போடுறதுக்கு வந்து என்ன டைம் காலைல எட்டு மணிக்கு திறக்கிறாங்கன்னா எட்டு மணிக்கே வந்து வரிசையில் நின்று போய் ஓட்டு போட்டு தன் ஜனநாயக கடமை நிறைவேற்றினது மட்டுமல்லாமல் இன்று வரையும் அரசாங்கத்தை ஏமாற்றாமல் எவ்வளோ பணம் சம்பாதித்தாலும் இருபத்தொம்போது வருடங்களாக இன்கம் டேக்ஸ் கரெக்டாக கட்டி கொண்டிருக்கிற ஒரு நடிகர் யாருன்னா திரு அஜித்குமார் அவர்கள். அதற்கு அவர்கள் விருதும் இன்கம் டேக்ஸ் கொடுத்துருக்கிறது. அந்த பதிவு அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த பதிவை உங்கள்கிட்ட வெளியிடுறோம். சில அரசியலுக்கு வரணும், நான் வந்து பெரிய அடுத்த முதலமைச்சர் ஆகணும், நான் தான் உலகத்திலே மிகப்பெரிய தலைவர் ஆகணும், நான் உலக விஷயம், நான் வந்து தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள்லாம் பேசணும்னு சொல்லுகிற சில நடிகர்கள் மத்தியில் சைலண்டாக தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுறது மட்டுமல்லாமல் தன்னுடைய சம்பாத்தியத்தில் தான் வந்து அரசாங்கத்துக்கு என்ன செலுத்த வேணும் அப்படின்றத தெளிவாக செலுத்தி இருபத்தொம்போது வருடங்களாக மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை இந்தியாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற அஜித் போன்ற நடிகர்களை நம்மை வாழ்த்துவோம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.